ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது கேட்குறது Tamil Anime Nation. நான் உங்கள் host. Episode 19, the three sword style past, Zoro and Kuina's vow. என்ன ஒரு அழகான காலை பொழுது. ஷிப் அப்படியே நடுக்கடலில் போயிட்டுருக்கு. ஆனால் எங்கன்னு தான் தெரியல. அப்போது லூஃபி ஷிப்புலேருந்து ஒரு பெரிய பொட்டி ஒன்று எடுத்துகிட்டு வரான். அதுக்கு வெளியில் எக்ஸ்ப்ளோஷன்ஸ்னு போட்டிருக்கு. அதில் இருக்கிறது பீரங்கி குண்டுங்க. உசுப் இதை வச்சு என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்க, லூஃபி வா ப்ராக்டிஸ் பண்ணலாம், பீரங்கி வச்சு குறிப்பாத்து கரெக்டாக அடிக்கணும், ஒருவேளை நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது யூஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்கிறான். நாமி என்னமோ பண்ணிட்டு போங்கடா அப்படின்ட்டு படிச்சுட்டு இருக்கா. ஜோரோ நிம்மதியாக தூங்குறான். என்னதான் உசுப்பு லூஃபி கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாலும் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். அவன் நைட் கார்ட் பண்ணுறதுனால டேல தூங்கிட்டு இருக்கான். அப்படியே ஜோரோவோட ஒரு ஃப்ளாஷ்பேக்கு நம்ம போகிறோம். அதில் அந்த குட்டி ஜோரோ நல்லா க்யூட்டாக இருக்கான். க்ரீன் ஹேரில் தம்ம துண்டு இருந்துட்டு, ஆனால் அந்த ஆட்டிடியூட் மட்டும் அந்த திமுறா அப்படி இருப்பான்ல அதே மாதிரி தான் இருக்கான். அப்போ அவன் நேராக ஒரு டோஜோக்கு போகிறான். டோஜோன்றது தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்குற இடம் ஜாப்பனீஸில், அதை வந்து டோஜோன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற மாஸ்டர்கிட்ட ஃபைட்டுக்கு சேலஞ்சு பண்ணுறான். தம்மோ துண்டு இருந்துட்டு அந்த மாஸ்டரு சூப்பரா, இப்போலாம் யாருமே சேலஞ்செலாம் பண்ணுறது இல்லை, சரி என்ன பெட்டு அப்படின்னு கேட்குறாரு. ஜோரோ சொல்கிறான், நான் வின் பண்ணிட்டா இந்த டோஜோ எனக்கு சொந்தம் அப்படின்னு. அவர் சிரிக்கிறார் மாஸ்டர். சரி ஓகே, ஒருவேளை நீ தோத்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, ஜோரோ உடனே நான் இங்கே ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். மாஸ்டரும் சிரிச்சுட்டே சரி வா அப்படின்னு ஜோரோவை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாரு. அங்கே பார்த்தா மாஸ்டரோட பொண்ணு பேர் வந்து குயினா. ஸோ அவளை வந்து உள்ளே கூப்பிட்டு அவள் கூட தான் ஜோரோ ஃபைட் பண்ணணும் அப்படின்றாரு. ஜோரோ உடனே இல்லை இல்லை எப்படி பொண்ணுக்கிட்டலாம் ஃபைட் பண்ண முடியும், நான் உங்களை தான் நான் ஃபைட் பண்ண வந்தேன் சேலஞ்ச் பண்ணால். இல்லை இல்லை என்ன தான் வந்து குயினா பொண்ணாக இருந்தாலும் அவள் வந்து இங்கே இருக்கிற எல்லாரை விட சிறந்த ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு, ஸோ நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொல்கிறாரு. அந்த புள்ளையும் சின்ன புள்ள தான், ஆனால் ஜோரோ விட கொஞ்சம் பெரியவ. இப்போ ஃபைட்டு ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வந்து நிறைய மூங்கில்ல செஞ்ச ப்ராக்டிஸ் ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து குயினா ஒன்று எடுத்துகிட்டு ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறா. அப்போவே ஜோரோ என்ன பண்ணுறான்னா ரெண்டு கையிலையும் மூணு மூணு எடுத்துக்கிறான். வாயிலையும் ஒரு 3 மூங்கில் ஸ்வாடை வந்து கவிக்கிறான். கையில் அப்படியே நல்லா அப்படி எடுத்துகிட்டு அப்படி போகிறான். என்னடா இவன் வித்தியாசமாக இருக்கான்னு அங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. குயினா யாரா நீ கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பறக்க விடுறா. ஜோரோ விழுந்து வாடுறான், இருக்கிற எல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. அப்புறம் ரெண்டு கையிலையும் ரெண்டே ரெண்டு ஸ்வாடை மட்டும், அந்த மூங்கில் ஸ்வாடை மட்டும் எடுத்துகிட்டு ரெடி ஆகுறான். அவனோட அந்த ரெண்டு ஸ்வாடு கையில் வச்சுட்டு இருக்கிறத பார்த்த உடனே குயினாக்கு உனக்கு 2 ஸ்வாட் ஸ்டைல் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஜோரோல ஆ அப்படின்னா என்ன, அதெல்லாம் என்னன்னு தெரியாது, இப்போ தான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு குயினா செம்ம டென்ஷன் ஆகுறா. ஒருத்தவங்க ஸ்வாட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10 வருஷம், ஓகேவா, 10 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் 2 ஸ்வாட் ஸ்டைலுக்கு மாறுறதுக்கான பர்மிஷனே கொடுப்பாங்களாம். அது வரைக்கும் ஒரு ஸ்வாடில் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அப்படி இருக்கும்போது நீ என்னடான்னா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் வச்சு ஒரே அடி திமிரா பேசுகிற குட்டி குஞ்சான்னு மூஞ்சில பூரா விட்டுறான். அந்த ஃபைட்டில் தோற்று போன ஜோரோ அதே டோஜோவில் ட்ரைனிங் எடுக்கிறான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, வெறித்தனமாக ட்ரெயின் பண்ணுறான். ரெண்டு கையில் ரெண்டு ஸ்வாடை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லாமல் அவனோட வாயையும் வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும், பல்லெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும்னு சொல்லிட்டு நல்ல பெரிய பாறையில் கல்லை கட்டி அந்த கல் கட்டின கயிறை வாயில் கவ்விக்கிட்டு தொங்க விடுறான். ஸோ இந்த மாதிரி அப்போலேருந்தே அவன் அந்த த்ரீ ஸ்வாட் ஸ்டைலுக்கு வந்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கான். அதனால தான் இப்போ செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கான். இந்த மாதிரி அவன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே திடீர்னு கூப்பிட்டு ஃபைட் எடுப்பான் குயினாவை கூப்பிட்டு, அதில் தோற்றுருவான். இதுக்கு இடையில இடையில குயினா கூட நிறைய சண்டை செஞ்சு தோற்று போய் திரும்ப அதிகமாக ட்ரெயின் பண்ணிட்டு அவனை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டே இருக்கான். அவனோட ஆசை இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஸ்வாட்ஸ்மேன் ஆகணுன்றது. சொல்லி சொல்லி குயினா கூட சண்டை போடுறான், தோக்குறான், திரும்ப ட்ரெயின் பண்ணுறான். ஒரு நாள் குயினா அவளோட அப்பா வந்து கூட இருக்க ஒருத்தர்கிட்ட பேசுகிறத கேட்டுட்டு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறான். ஏன்னா என்னதான் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் குயினா பொண்ணு, வளர வளர அவள் வந்து வீக் ஆகிடுவா. ஸோ இந்த டோஜோவை அவளால் பார்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத கேட்டு குயினா ரொம்ப அப்செட் ஆகி தூரமாக போயிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டுருக்கா. ஜோரோ நிஜமான ரெண்டு ஸ்வாடை எடுத்துக்கிட்டு நேராக குயினா கிட்ட போகிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2000வது ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபைட்டில் செம்ம அடி வாங்கி தோற்று போயிருப்பான். அதுலேருந்து அவனால் மீண்டு வரவே முடியாமல் இருப்பான். அப்போ தான் வந்து அவன் ஒரு முடிவு எடுப்பான், நிஜமான ஸ்வாடை எடுத்துகிட்டு போயிட்டு சண்டை செய்யணும், இதுதான் அவனோட கடைசி சண்டையாக இருக்கும். ஒன்று இதில் அவன் ஜெயிச்சு குயினாவை விட ஸ்ட்ராங்கானவன்னு ப்ரூஃப் பண்ணணும், இல்லாட்டி இங்கே செத்து போயிடணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் நிஜமான ரெண்டு ஸ்வாடை எடுத்துக்கிட்டு நேராக குயினா கிட்ட போயிட்டு ஃபைட்டு கூப்பிட்றான். உன்கிட்ட உண்மையான ஸ்வாட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு குயினால இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு அவ ஒரு ஸ்டோர் ரூம் ஓப்பன் பண்ணுறா. அங்கே ஒரு அருமையான ஒயிட் கலரில் ஒரு ஸ்வாட் இருக்குது. அதுக்கு பேர் தான் வாடோ இச்சிமான்ஜி. ஸோ அந்த ஸ்வாடை எடுத்துகிட்டு வரான். அதை கொண்டு வந்து சண்டை செய்கிறான். அந்த சண்டை ரொம்ப சீரியஸாக போகுது. அப்போ ஜோரோ இவ்வளோ நாளாக மூங்கில் ஸ்வாடை வச்சு ஃபைட் பண்ணிட்டு இருந்தான். இப்போ உண்மையான ஸ்வாடை யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணும்போது அந்த ஸ்வாடோட வெயிட்டுக்கு அவன் சீக்கிரமாக வீக் ஆக ஆரம்பிக்கிறான். அவனோட எனர்ஜி வந்து அதில் போயிடுது. ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும்ல, மூங்கிலுக்கும் நிஜமான மெட்டலில் செஞ்ச ஸ்வாட்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல வெயிட்டு. ஸோ அவன் வந்து சீக்கிரமாக வீக் ஆகுறான், செம்ம டயர்ட் ஆகுறான். இதை பார்த்த குயினா அவன்கிட்ட நீ ரொம்ப வீக்காக இருக்கடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக்கு. ஜோரோ கையில் இருந்த ஸ்வாட்ஸ் அப்படியே பிச்சுக்கிட்டு போய் ரொட்டேட் அடிச்சு வந்து பூமியில் அப்படியே குத்திக்கிட்டு நிற்குது. செம்ம சீன் அது. குயினா அவன்கிட்ட வந்து 2001வது வின்னுன்னு சொல்கிறா. ஜோரோ உடனே அழுகுறான். அப்போ குயினா பேசுகிறா அவன்கிட்ட, கவலைப்படாதடா, இன்னும் கொஞ்ச நாளில் நீ என்னை விட ஸ்ட்ராங்காக மாறுவ, என்னதான் இருந்தாலும் நீ வந்து பாய், நான் வந்து கேர்ள், கேர்ள்ஸ் வளர வளர வீக் ஆகிடுவாங்க, பாய்ஸ் அப்படி கிடையாது, வளர வளர இன்னும் ஸ்ட்ராங் ஆவீங்க அப்படின்னு சொல்ல. இதை கேட்ட ஜோரோவுக்கும் ஒன்றும் புரியல. ஜோரோ கோவமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீயும் நானும் சேர்ந்து ஸ்ட்ராங் ஆவோம், இந்த உலகத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்வாட்ஸ்மேன் யார் ஆகுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வீரமாக பேச ரெண்டு பேரும் கண்டிப்பாக சிறந்த ஸ்வாட்ஸ்மேனாக மாறணும் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு நாள் ஜோரோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி குயினா இறந்துட்டா அப்படின்னு சொல்ல அவன் அப்படியே அழுகுறான், ஃபீல் பண்ணுறான், ரொம்ப கஷ்டப்படுறான். அதுக்கப்புறம் அவளோட இறுதி ஊர்வலத்தில் போகும்போது பேக்ரவுண்டில் பேசிக்கிற விஷயங்களை நமக்கு காட்டுறாங்க. ஏன்னா குயினை எப்படி இறந்தான்ட்டு நமக்கு தெரியாது. அந்த இடத்துல அவங்க பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்டோர் ரூமுக்கு அவளோட ஸ்வாடை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக போகும்போது அந்த ஸ்டெப்ஸில் ஸ்லிப் ஆகி விழுந்து இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவள் எதுக்காக ஒரிஜினல் ஸ்வாடை எடுக்க போகிறான்னா அவளோட இந்த ப்ராக்டிஸ்க்காக கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஜோரோ ஒரு மாதிரி அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அவன் என்ன பண்ணுறான்னா குயினாக்காகவும் சேர்த்து அவன் கண்டிப்பாக இந்த உலகத்தோட சிறந்த ஸ்வாட்ஸ்மேனாக மாறணும் அப்படின்னு ஒரு வெறியோட இதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். ப்ராக்டிஸ் பண்ணுறான். ஒரு 8 வருஷம் ஓடி போகுது. குட்டி குஞ்சானா இருந்தவன் இப்போ பெரிய ஆளாக மாறி நிற்கிறான். செம்ம ஹேண்ட்ஸமாக செம்ம செம்ம மாசாக இருக்கான். நேராக குயினாவோட கல்லறைக்கு வந்து அவளுக்கு இந்த மலர் வளையம்லாம் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்போது குயினோட அப்பா வந்து, என்ன சோரோ கிளம்பிட்டியா? ஆமாம், நான் குயினாவுக்கு பண்ண ப்ராமிஸ் ஒன்று இருக்குது, அதை நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல, இந்த உலகத்துலேருந்து நீ வெளி உலகத்துக்கு போகிற, நீ ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோரோவுக்கு குயினோட அப்பா வந்து அட்வைஸ் பண்ண, அந்த டோஜோ விட்டு போகும்போது குயினாவோட அந்த ஒயிட் கலர் வாடோ இச்சிமாஞ்சியும் எடுத்துகிட்டு போகிறான். ஏன்னா குயினாவோட ஞாபகமாக அண்ட் அந்த ப்ராமிஸ் அவனுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறதுக்காக அந்த ஸ்வாடை அவன் எடுத்துகிட்டு போகிறான். இது வந்து குயினாவுக்காக அவன் பண்ணுற ட்ரிபியூட்டாக அவன் நினைக்கிறான். அப்படியே அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சு கோயிங் மேரி ஷிப்புக்கு வந்தால் லூஃபி பீரங்கியை வச்சு அடித்தா குறி ஒழுங்காகவே படலை, மிஸ் ஆகி போய் எங்கேயோ விழுது. ஆனால் உசுப்பு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கரெக்டாக குறி வச்ச இடத்துல அடிக்கிறான். இதை பார்த்தா லூஃபி வேற மாதிரி, உசுப்பு இனிமே நீ தாண்டா என் குருவோட ஸ்னைப்பர்னு சொல்கிறான். அதுக்கு உசுப்பில் என்னது ஸ்னைப்பரா, அப்போ கேப்டன் இல்லையா அப்படின்னு கேட்குறான். அது ஒரு ஃபன்னாக இருந்தது. இந்த கலவரத்தில் ஜோரோ முழிச்சிக்கிறான். அப்போ சடனாக ஒரு சத்தம், என்னடான்னு பார்த்தா எவனோ ஒருத்தன் ஷிப்புக்குள்ளே வந்து எல்லாத்தையும் அடித்து பறக்க விட்டுட்டு இருக்கான், எல்லாத்தையும் உடச்சிட்டு இருக்கான். எப்பட்றா நடுக்கடலில் இருக்க ஒரு ஷிப்புக்குள்ளே ட்ராவல் பண்ணாத திடீர்னு ஒருத்தனால வர முடியும்? எனக்கு தெரிலப்பா. லூஃபி போய் அவனை பிடிச்சி வெளுத்து விட்றான். அப்போ அடி வாங்கினவனோட குரலை கேட்டு ஜோரோ வந்துட்டு நீ ஜானியான்னு கேட்குறான். கீழே கிடக்கிறவனும் என்ன இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்ட்டு ஜோரோவை எழுந்து பார்த்துட்டு, ஐ ஜோரோ ப்ரோ நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்படியே எபிசோட் முடியுது. யாரா இந்த ஜானி? முதல்ல அவன் எப்படிடா இந்த ஷிப்புக்குள்ளே வந்தான்? அதுவும் வந்தது இல்லாமல் எல்லாத்தையும் உடைக்கிறான். அந்த அளவுக்கு அவனுக்கு என்ன கோவம், என்ன நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குல்ல. இது எல்லாத்தையும் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். One Piece பார்க்குற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. வரட்டா?